மக்களே, நல்லா இருக்கீங்களா? நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் பொழியப்படட்டுமாக. நான் சென்னையிலிருந்து உங்கள் MoMo Tradings மொஹிதீன் பேசுறேன். ரொம்ப நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு நான் போடக்கூடிய ஒரு காணொளி இது. அதாவது கிரேக்கர்கள் வரலாற்று ரீதியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு இந்த பாதமி பழங்கள் என்று சொல்லக்கூடிய ஆப்ரிக்கட்ஸை அறிமுகப்படுத்தினாங்க. அப்படி அறிமுகப்படுத்தும் போது அவங்க சொன்ன விஷயம், சூரியனின் தங்க முட்டைகள் என்று இந்த பழத்தை வந்து அவங்க அந்த மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்தினாங்க. இதுதான் ஆப்ரிக்காட். இந்த ஆப்ரிக்காட்டை பொறுத்தவரை பிரான்ஸ், ஈரான், சைனா இது போன்ற நாடுகளிலிருந்து விளையக்கூடிய ஒரு பழங்களாக இருக்கிறது. இந்த பழம் நம்முடைய உடம்புக்கு எந்தெந்த விதத்துல நன்மை பயக்கிறது என்று சொன்னா, இதயத்தினுடைய ஆரோக்கியத்திற்கும், அதே போல செரிமான மேம்பாட்டிற்கும், அதே போன்று பார்வையுடைய திறனுக்கும், அதே போல கல்லீரலில் இருக்கக்கூடிய கற்களை கரைப்பதற்கும், குடலில் இருக்கக்கூடிய புழுக்களை அழிப்பதற்கும் இந்த பழம் மிகப்பெரிய ஒரு பயனுள்ள ஒரு பழமாக இருக்கிறது. இது ஒவ்வொரு நாளும் நம்முடைய உணவுல சேர்க்க வேண்டிய ஒரு பழங்கள் தான் இந்த பழங்களும். ஒவ்வொரு பழத்துக்கும் இறைவன் வந்து பல நன்மையான தன்மைகளை வழங்கியிருக்கிறான். அப்படி வழங்கப்பட்ட தன்மைகளை தான் உங்களுக்கு மத்தியில் நான் சில தன்மைகளை சொன்னேன். இந்த பழங்களை பொறுத்தவரை சில பழங்கள் புளிப்பாகவும் சில பழங்கள் இனிப்பாகவும் இருக்கும். இது எங்க கிடைக்கும்னு கேட்குறீங்களா? எங்கேயும் வேண்டாங்க, உங்கள் மோமோ ட்ரேடிங்ல இந்த பழங்களை நாம விற்கிறோம். 200 கிராம் பாக்கெட்டா விற்கிறோம். அதுவும் மிகுந்த குறைவான விலையில இந்த பழங்கள் கிடைக்கும். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய உறவுகளுக்கு எடுத்து சொல்லுங்க. நன்றி.